Hi friends, welcome to M M sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல்லான செம்ம சூப்பரான ஆஃபர். இதுவரை நீங்கள் பார்க்காத ஒரு ஆஃபர் ப்ரைஸ் தான் இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறீங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு காட்டன் சாரீ வந்துட்டு உங்களுக்கு அழகான ஃப்ளோரல் டிசைனில் ஒரு ப்ளூ கலர் ஆஷ் கலந்த ப்ளூ மாதிரி இருக்கும். அதில் பிங்க் கலரில் ஜ டிஷ்யூவில் பார்டர் வந்துடுது. இந்த சாரீக்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சூப்பரான சாரீ, ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். நம்ம ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். இந்த சாரியோட ரேட் வந்து just two fifty only, shipping ஃப்ரீயோட வரும். எப்படின்னா ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீயோட வரும், சரிங்களா? எனி ரெண்டு சாரி நீங்கள் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. குறைஞ்சது ரெண்டு சாரி கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும். ஒன்லி ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான். டூ சாரி ஃபைவ் ஹண்ட்ரட் தான். நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதில் வரக்கூடிய கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லோ வித் ப்ளூ கலர், சூப்பரான சாரீ. ஒரு சாரியோட ரேட் டூ ஃபிஃப்டி தான் வருது. பட் நீங்கள் குறைஞ்சபட்சம் மினிமம் ஒரு டூ சாரியாவது நீங்கள் வாங்கணும். Five hundred pick any two saree five hundred. இந்த வீடியோவில் இருக்கிற எந்த ரெண்டு சாரியாவது நீங்கள் ஐநூறுரூபாய்க்கு எடுத்துக்கலாம். சூப்பரான கலெக்ஷன். கான்ட்ராஸ்ட் கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். இந்த பேட்டர்ன் ஃபுல்லாக. ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபர் சாரீஸ்லாம் உடனே சோல்ட் அவுட் ஆகிடும். Ash with red colour, red கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அண்டு இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு க்ரீன் வித் பிங்க் கலர், சூப்பரான க்ரீன் வித் பிங்க் கலர், ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. இது வந்துட்டு உங்களுக்கு லைட் ஒரு ஆரஞ்சு சொல்லலாமா, பீச் கலர் சொல்லலாமா, சூப்பராக இருக்குது. இந்த சாரியோட ஒரு ஓப்பன் வியூ காமிச்சிடறேன். ஃப்ளோரல் டிசைன் தான் உங்களுக்கு பல்லு. இது வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துது. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். அழகாக இருக்குது. டூ ஃபிஃப்டிக்கெலாம் இந்த சாரீஸ் எல்லாம் எங்கே தேடினாலும் கிடைக்காது. ஸோ அழகான கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர். ஸோ இந்த கலருக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். சூப்பரான குட்டி குட்டி அழகாக ஃப்ளோரல் டிசைன் போட்டிருக்கு. அதில் ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான கலெக்ஷன் தான் இது எல்லாமே. கான்ட்ராஸ்ட் கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். அண்ட் இது வந்து பல்லு. Just two fifty only, offer price தான். பியூட்டிஃபுல் சாரீஸ், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதில் வரக்கூடிய கலர்ஸ் ஒரு ராமா க்ரீன் சாரோட ஃபுல் வியூ. இந்த கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். பிங்க் கலர், இது வந்து பிங்க் கலருங்க. பிங்க் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் க்ரீன் எல்லோ கலந்த மாதிரி இருக்கும். அதில் ராமா ப்ளூவில் பார்டர் வந்துடுது. எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் தான் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். நிறைய சாரீ நம்ம காட்டணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் குயிக்காக நான் காமிச்சிடுறேன். ப்ளவுஸ் அண்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் கலர், அழகான ஆஷ் வித் ப்ளூ மாதிரி இருக்கும். அதில் பிங்க் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்மையான ஒரு சாரீஸுங்க இது எல்லாமே. உங்களுக்கு எனி டூ சாரீ ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு ரெட் கலரில் காட்டன் சாரீ தான் இது. சூப்பராக இருக்குது. இது பாட்டு பொங்க பானை மாதிரி கொடுத்துருப்பாங்க. அண்ட் சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பாந்தினி டிசைனில் வந்துடும். ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும் இந்த சாரீக்கு. சாரியோட ஃபுல் வியூ இதே பேட்டர்னில் இன்னொன்று. ஸோ இந்த மாதிரி நீம் வேப்ப இலை கலந்த மாதிரி ஒரு சூப்பரான டிசைன் திலகம் ஷேப்பில் போட்டு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் ப்ளவுஸ் அண்ட் பல்லு சூப்பரான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ஹாஃப் ஒயிட்டில் மஸ்டர்ட் கலர், இதே கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். பல்லு, இது வந்து ப்ளவுஸு. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் பல்லு வந்துடும். சூப்பரான ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துறாங்க, அழகாக இருக்குது. இதுக்கு வரக்கூடிய பல்லு அண்ட் இது வந்து ப்ளவுஸ். சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். சாரீஸ் எல்லாமே டேமேஜஸ் கிடையாதுங்க. நல்ல அழகான கலெக்ஷன் தான். ஃப்ரெஷ் பீஸ் தான் உங்களுக்கு. அழகான ஆலிவ் க்ரீனில் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க இக்கட் பேட்டர்னில். இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு பார்த்துக்கோங்க. இது ப்ளவுஸ், இது வந்துட்டு உங்களுக்கு பல்லு. சேம் அதே கலர்லேயே ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சூப்பராக இருக்குது சாரி. நீங்கள் டெய்லி வேருக்கு சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் சாரி, ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்டர் வந்து உருவம் இருக்குங்க. இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் இது வந்து ப்ளவுஸ் அண்ட் இது வந்து பல்லு உங்களுக்கு. சாரியோட ஃபுல் வியூ. நெக்ஸ்ட்டு அழகான காட்டன் சாரீ உங்களுக்கு ப்ளைனாக இருக்கும். அண்ட் பார்டரில் ஜரி பேட்டர்ன் வந்துடுது. சூப்பராக இருக்கும். டாப் அண்ட் பாட்டம் பார்டர் வந்துடுது. அண்ட் இந்த சாரிக்கு வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் பல்லும் வந்துடும். இது வந்துட்டு பல்லு, இது வந்து ப்ளவுஸ். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் க்ரீன் கலர் ப்ளவுஸ் வந்துடுது. இது வந்து பல்லு. சாரிக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் பல்லும் வந்துடும். சூப்பராக இருக்குது. காட்டன் சாரி தான் இதுவும். நீட்டாக இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு ஒன் மோர் கலர் வந்து இது வந்து ஒரு லைட் பிங்க் கலர் மாதிரி இருக்கும்.
ஸோ அதுவும் உங்களுக்கு இது வந்து பல்லு, சாரி ப்ளவுஸு, இது வந்துட்டு பல்லு உங்களுக்கு லைன்ஸ் போட்டு ப்ளவுஸ் வந்துடும். டூ ஃபிஃப்டி தான். பட் ஏதாவது ரெண்டு சாரி நீங்கள் பை பண்ணால் தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் டிஷ்யூவில் இந்த மாதிரி கோல்டன் டிஷ்யூவில் பார்டர் வந்துடுது. இந்த சாரிக்கும் உங்களுக்கு ப்ளவுஸ் பல்லு எல்லா சாரிக்குமே வந்துடும். இது வந்துட்டு பல்லு உங்களுக்கு, ப்ளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. சாரோட ஃபுல் வியூவும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்துட்டு ப்ளூ கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. ஓப்பன் பண்ணியே காமிச்சிடறேன் நான். பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. சாரோட ஃபுல் வியூ. எந்த சாரி எடுத்தாலும் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான். ஜிக்ஸாக் பேட்டர்ன்லாம் ரொம்ப அழகாக எல்லோ கலரில் நல்லா டோலா சில்க்கு ஜரி பார்டரோட வந்துடுது. இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு, பல்லு. ஸோ நிறைய சாரீஸ் நம்ம ஷோ பண்ணுறோம். ஏன்னா நீங்கள் ரெண்டு ரெண்டு சாரீஸாக தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ ஆகிடும். Green with purple colour, contrast colour தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து. இது வந்து ப்ளவுஸ். பல்லுவும் ப்ளவுஸும் கண்டிப்பாக எல்லா சாரிக்குமே உண்டு, டேமேஜஸ் கிடையாது. ஸோ ஸ்டாக் கிளியரன்ஸ் தான் பண்ணுறோம். நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காதி காட்டன். இந்த சாரியோட ஃபுல் வியூ, பல்லு அண்ட் இது வந்து ப்ளவுஸ். எந்த ரெண்டு சாரி எடுத்தாலும் ஜஸ்ட் ஐநூறுரூவா மட்டும்தான் உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயோட வந்துடும் உங்களுக்கு. Any two saree five hundred only. Next அதே காதி காட்டனில் உங்களுக்கு க்ரீன் கலரில் பார்டர் வந்துடுது. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி ஹாஃப் ஒயிட்டில் ப்ரௌன் ஷேடில் வந்துடும். இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் வந்துடும், பல்லு வந்துடும். சேம் அதே பேட்டர்னில் பிங்க் கலர். இது வந்து ப்ளவுஸு, இது வந்துட்டு பல்லு உங்களுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இது வந்து ஒரு காதி காட்டன் பேஸில். நெக்ஸ்ட் வந்துட்டு அதே பேட்டர்னில் உங்களுக்கு எல்லோ கலர் ப்ளவுஸு, இது வந்துட்டு ப்ளவுஸ் உங்களுக்கு, இது வந்து பல்லு. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் பல்லு வந்துடுது. சூப்பராக இருக்குங்க சாரி வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு க்ரீன் கலர், ராமா க்ரீன்.
பல்லு அண்ட் ப்ளவுஸ். க்யூட்டான ஒரு கலெக்ஷன் தான், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பிராண்டட் சித்தார்த் பிராண்டோட சாரீ. கான்ட்ராஸ்ட் கலர், இதே கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலரில் கான்ட்ராஸ்ட் கலர். இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு, இது வந்துட்டு பல்லு. இதெல்லாம் ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு கலெக்ஷன், நிறைய சேல் பண்ணியிருக்கோம். ஸோ சிங்கிள் பீஸ் இருக்கனால குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாஃப்டான ஃபேப்ரிக் தான் இதுவும், பிராண்டட் சாரீ. இந்த மாதிரி டிசைன் சாரீ ஃபுல்லாக வந்துடுது. இது கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது சித்தார்த் பிராண்டில். இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு. சாரோட ஃபுல் வியூ. நெக்ஸ்ட் வந்துட்டு இது வந்து ஒரு சாண்டில் கலர், ஒரு க்ரீன் கலரில் பிளாக் கலரில் பார்டர் வந்துடுது. இந்த சாரிக்கு பல்லு, இது வந்து பல்லு, இது வந்து ப்ளவுஸ். சாஃப்டான ஒரு ஃபேப்ரிக், பியூட்டிஃபுல்லான க்ரீன் வித் ப்ளூ கலரில் ரொம்ப அழகாக இருக்குது சாரி வந்துட்டு அட்டகாசமான ஒரு கலெக்ஷன். இது வந்து ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் பல்லும் வந்துடும். நீட்டான ஒரு சாரிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகான ஒரு சாரி. நெக்ஸ்ட்டு ஒரு வாடாமல்லி பிங்க்கில் செக்குடு பேட்டர்னில் வந்துடுது. ஜரி கட்டம் டிசைனில் வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான். பல்லு வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. ம் இந்த சாரி நல்ல ஒரு ஷிஃபான் மெட்டீரியலில் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சாரி வந்து அஞ்சரை மீட்டர் இருக்கும். வித்தவுட் ப்ளவுஸ் தான். பட் இது எல்லாமே உங்களுக்கு சாட்டின் மெட்டீரியலாக இருக்கும். அந்த ஜரி லைன்ஸ் மாதிரியே வந்துடும். ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது. சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் வந்துட்டு இருக்காது, ரன்னிங் ப்ளவுஸ் தான். இது வித்தவுட் ப்ளவுஸ் தான். Pink with blue colour. இதுக்கு வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் தான் ப்ளவுஸும் பல்லும் வந்துடும். இது வந்துட்டு ப்ளவுஸ். சாரோட ஃபுல் வியூ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் அழகாக கலம்கரி டிசைன் போட்டிருக்காங்க. அண்ட் பார்டரில் இந்த மாதிரி டிசைன். டூ ஃபிஃப்டிக்கு உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயோட வீடு தேடி வருதுங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க. மஸ்டர்டில் ப்ளவுஸ் வந்துடுது, பல்லு வந்துடுது. க்யூட்டான ஒரு சாரீஸ்.
சூப்பராக இருக்குங்களா? எல்லா சாரியுமே செம்மையாக இருக்கும். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான், அள்ளிக்கோங்க. அடித்தூள் ஆஃபர் தான். ப்ளவுஸ் ஸோ ஹோல்சேலில் மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரிலே கூட உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி ப்ரைஸில் கிடைக்காது. ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் ஒயிட் வித் ப்ளூ கலரில் வேறு லெவலில் இருக்குது. பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. அண்ட் பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. சாரோட ஃபுல் வியூ ரொம்ப அழகான ஜரி, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஹெவி ஜரி ஒர்க்கு தான் உங்களுக்கு. சாரி ஃபுல்லாக நல்ல ஒரு பாசி க்ரீன், ரன்னிங் ப்ளவுஸ், ரன்னிங் பல்லு தான் இருக்கும் இந்த சாரிக்கு. நீங்கள் ட்ரெஸ் மெட்டீரியலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஃபேப்ரிக் வந்துட்டு லைட் வெயிட்டடாக உங்களுக்கு ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்லலாம் நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா, பல்லில் ஒரு ஜாலர் ஒர்க் வச்சு போட்டிங்கன்னா செம்ம க்யூட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அதே பேட்டர்னில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் பண்ணி ஆறு மீட்டர் இருக்கும் saree length. Running blouse, running pallu. Next பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மிக்கி மவுஸ் சாரி, பியூட்டிஃபுல்லான ஒரு சிக்கு கலரில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. மிக்கி மவுஸ் டிசைன் வந்துடும். இந்த சாரிக்கு வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது அண்ட் பல்லு வந்துடுது. இது வந்து பல்லு பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலரில் ரெட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. செம சூப்பராக இருக்குது. இந்த சாரி உங்களுக்கு ஒரு black colour, grey and black கலரில் கிரேப் மெட்டீரியல், பல்லு, ப்ளவுஸ். ஸோ இந்த ப்ரைஸுக்கு இந்த மாதிரி ஒரு சாரீஸ் அழகான ப்ளூ கலரில் செம்ம சாஃப்டான ஒரு ஃபேப்ரிக் தான் பூனம் சாரி, ப்ளவுஸ். நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு எலைட்டான கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்குறோம். நம்ம இன்னும் ஒரு சேனல் வரப்போகுது கூடிய சீக்கிரம். ஸோ அதுவும் நான் அனௌன்ஸ் பண்ணிடுறேன். ப்ளூ வித் பிங்க் கலரில் கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் வந்துடுது. எலைட் கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம பார்க்குறதா இருந்தால் நீங்கள் அந்த சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதோட அனௌன்ஸ்மெண்ட் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. சாரோட full view, grey colour zigzag pattern, pallu, blouse. Blouse.
அதில் வரக்கூடிய கலர்ஸ் ஒரு மெஹந்தி கலர், மஸ்டர்ட் கலந்த மெஹந்தி மாதிரி, இன்னொன்று ப்ளூ கலர் சூப்பராக இருக்குங்க. அண்ட் இது வந்துட்டு ஒரு அழகான லைட் ஒரு மாதிரி கிரே ப்ளூ கலந்த மாதிரி இருக்கும். ரெட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த சாரிக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் பல்லும் வந்துடும். Just two fifty only shipping ஃப்ரீயோட அடித்தூள் ஆஃபர் தான், அள்ளிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இந்த ப்ரைஸுக்கு இனி எப்பவும் கிடைக்காது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதுவும் நல்ல ஒரு காட்டன் சாரி தான் உங்களுக்கு. இது வந்துட்டு உங்களுக்கு டிஷ்யூவில் வந்துடுது பார்ட்ரு. சாரி நல்லா வந்து ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்கும். பார்டர் வந்துட்டு இந்த மாதிரி பீகாக் டிசைன் போட்டிருக்காங்க. ஜரி லைன்ஸ் மாதிரி உங்களுக்கு டிஷ்யூவில் ஒரு சிங்கிள் லைன் வந்துடும். சாரியோட ஓப்பன் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். டார்க் ஷேடு லைட் ஷேடு எல்லாம் கலந்து வந்திருக்கும் மல்டி கலரில். ஸோ சாரியோட ஓப்பன் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பல்லு பார்த்துடலாம். இது வந்து பல்லு கலம்கரி டிசைனில் பல்லு கொடுத்துருக்காங்க. அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் சூப்பராக இருக்கும். சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு கலர்ஸ் உண்டு. சேம் அதே பேட்டர்னில் கலர்ஸ் உண்டு. இது கொஞ்சம் அந்த டார்க் ஷேடு வந்து அங்கங்கே இருக்கும். பல் பீகாக் டிசைன் போட்டிருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் டிசைனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சாரியோட டிசைனே இப்படி தான் இருக்கும், ஷிபோரி டிசைன் மாதிரி. இது வந்துட்டு ஒரு பிங்க் கலர். இந்த சாரிக்கு பல்லு, இது வந்துட்டு ப்ளவுஸ் உங்களுக்கு. சாரோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். செம க்யூட்டான ஒரு கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ஃபுல் வியூ பார்த்துடலாமா? ரொம்ப அழகான ப்ளூ கலரில் இந்த மாதிரி சாரி லைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. பல்லு இருக்குது. இது வந்து ப்ளவுஸ், சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.